ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படியெல்லாம் இருக்க போகிறது, எதுல கவனமா இருக்கணும், எந்த இடத்துல வந்து நான் சரியா நடந்துக்கணும், நிஜமாவே இந்த ராகு கேது பெயர்ச்சிகள் ஏதாவது பண்ணுமா அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை பார்த்துக்கிட்டே வரோம். அந்த வகையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய ராசி கடகராசி. எப்படி இருக்க போது இந்த கடகராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது நிகழக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படின்னா, முதல்ல அப்பாடின்னு ஒரு நிம்மதி பெருமூச்சு விட்டுக்கலாம். ஏன்னா அஷ்டம சனி வந்து அப்படியே தலையை விட்டு நகர்ந்தாச்சு. ஹாப்பியா இருக்கலாமா அப்படின்னா இருக்கணும், அமைதியா இருக்க வேண்டிய காலகட்டம் தான். என்ன மேடம் நீங்க ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு மாதிரி சொல்றீங்க அப்படின்னா அப்படிலாம் ஒன்றும் இல்லை. கிட்டத்தட்ட இரண்டாம் இடத்தில் கேது, எட்டாம் இடத்தில் ராகு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ராகு கேது பொசிஷன் அப்படின்றது வந்து உங்களுடைய வாழ்க்கைக்கு, உங்களுடைய கர்மாவிற்கு, உங்களை அடுத்த நிலைமைக்கு எடுத்து செல்வதற்கான வழியை காட்டுவதற்காக மட்டும்தான். நம்ம இப்ப கஷ்டப்படுறோம். ஒருத்தனுக்கு திடீர்னு வேலை போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அன்னைக்கு நைட்டு வந்து அவர் ரொம்ப கஷ்டப்படுவார், வாழ்க்கையோட விரக்திக்கே உச்சத்துக்கே போயிடுவார். ஆனா அவர் உடனே ஒரு முயற்சி பண்ணி ஒரு தொழிலதிபர் ஆயிட்டாருன்னா, ஒரு நூறு பேருக்கு வேலை கொடுக்கக்கூடிய அளவுக்கு உயர்ந்துட்டாருன்னா, அன்னைக்கு போய் அவரை கேட்டீங்கன்னா அவர் வேலையை விட்ட ஒரு நாள் ஞாபகத்தை இருக்குமா? இருக்காது. அப்போ அந்த விஷயம் நடக்காட்டி இந்த விஷயம் நடந்திருக்காது இல்லையா? அப்போ ஒரு இழப்புன்றது ஒரு விடியலை நோக்கிய ஒரு விஷயத்தை தீர்மானம் பண்ணும். அந்த மாதிரி இந்த தடவை கடகராசிக்காரர்களுக்கு ரெண்டில் கேது, எட்டில் ராகு. இது வரைக்கும் அஷ்டம சனியில கஷ்டப்பட்டது போதாதா, இன்னுமே ஏதாவது நடக்க போதா அப்படின்னு சொல்லி பார்த்தா, எட்டாம் இடம் அப்படின்னால என்ன தெரியுமா? யார் என்ன வேணா சொல்லிட்டு போட்டோம். என்னை பொறுத்த வரைக்கும் எட்டாம் இடம்ன்றது திடீர் அதிர்ஷ்டம், பொருள் வயப்படுதல். எட்டாம் இடம்ன்றது ஆயுள் காரகம். எட்டாம் இடம்ன்றது கொஞ்சம் விபத்துகளையும் கண்டங்களையும் கொடுக்கக்கூடிய இடம். ஆனா இந்த தடவை இந்த குருவோடைய பார்வையால் வரக்கூடிய எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு கடகராசிக்காரர்களுக்கு கவலைகளை தீர்க்கக்கூடிய ராகுவாக இருக்கிறார். வேற என்ன வேணும் சொல்லுங்க? இது வரைக்கும் யாரெல்லாம் உங்களை அசிங்கப்படுத்தினாங்களோ, யாரெல்லாம் கேவலப்படுத்தினாங்களோ, யாரெல்லாம் வந்து உங்க பேச்சை மதிக்காம இருந்தாங்களோ, எல்லாருக்கும் முன்னாடி தலை நிமிர்ந்து விஸ்வரூபம் எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் கடகராசிக்காரர்களுக்கு இனிதே உதயமாகி விட்டதுன்னு தான் சொல்லணும். எட்டாம் இடம் தாங்க இன்சூரன்ஸ், எட்டாம் இடம் தான் இன்வெஸ்ட்மெண்ட், எல்லாம் வரப்போகுது. கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை சூப்பரா இருக்க போகுதுங்க. எக்ஸ்ட்ரா நிறைய டைம் பீரியட், நிறைய பேருக்கு திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்க போகிறது. உள்ளூர், வெளியூர், வெளிநாட்டுல இருக்கிறவங்க எல்லாம் சொந்த நாட்டை தேடி ஓடி வர போறீங்க. சொந்த நாட்டுல ஒரு இன்வெஸ்ட் பண்ணலாமா, அதன் மூலமாக ஒரு ஆதாயம் கிடைக்குமான்னு யோசிக்க போறீங்க. உள்ளூர்ல இருக்கீங்களா, வெளிநாட்டு வெளி மாநிலத்துல ஏதாவது ஒரு இன்வெஸ்ட் பண்ணுவோமா, அதன் மூலமாக வாழ்க்கை மாறிடாதான்ற மாதிரியான திருப்பங்களை எல்லாம் கொடுக்க போகிறார். ஏழுக்கு ரெண்டு தான் எட்டு. அதனால நிறைய பேருக்கு உங்களுடைய துணை அல்லது துணைவியார் மூலமாக ஒரு சொத்து சேர்ப்பு அப்படின்றது கண்டிப்பாக இருக்க போகுது. துணை அல்லது துணைவியாரிடம் அவர்கள் பேர்ல வந்து சொத்து வாங்கி வைக்கிறது அப்படின்றதெல்லாம் நடக்க போகுது. ஒரு செட்டில்மெண்ட் வரப்போகுது, லைஃப் செட்டில் கிடைக்க போகுது. ஏன்னா ஆயுள் காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்தில் சனியோட வீட்டுல ராகு வர்றார்.
யாரெல்லாம் இது வரைக்கும் வியாதியால கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்களோ, அஷ்டம சனின்றது ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி கொடுத்தாங்க அனுபவம். சில பேருக்கு உயிர்ல கை வச்சிச்சு, சில பேருக்கு பொருள்ல கை வச்சிச்சு, சில பேருக்கு மரியாதையில கை வச்சிச்சு, சில பேருக்கு மானத்தில் கை வைத்தது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் உங்களுடைய நேட்டல் ஹாரோஸ்கோப்ல பிளானட் எப்படியெல்லாம் இருக்கோ, என்ன தசாபுத்தி நடக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி அது உயிர்காரகத்துவமாகவோ இல்லை பொருள்காரகத்துவமாகவோ பயங்கரமான இழப்புகளையும் பயங்கரமான அனுபவங்களையும் யாரு நல்லவங்க யாரு கெட்டவங்க, யாரை நம்பலாம், யாரு வந்து கரெக்டான நேரத்துல ஹெல்ப் பண்ணுவா, யார் நிர்கதியில விடுவா அப்படின்ற மாதிரி எல்லா விஷயத்தையும் உங்களை படம் போட்டு காட்டியிருப்பார் சனி. ஏன் நான் சனி எங்க சொல்றேன்னா, ராகு சனியை போல் இயங்குவார், கேது செவ்வாயை போல் இயங்குவார். இதுதான் வந்து ஜோதிட விதி. அப்ப சனி வீட்டுல வந்து அமர்ந்திருக்கக்கூடிய இந்த ராகு உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். ஆனா திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும்னு உட்கார்ந்து இருந்தா கிடைக்குமா? கடகராசிக்காரர்கள் நீங்க என்ன வந்து கேவலமா கீழே கமெண்ட் போட்டாலும் சரி, மோசம்னு காரி துப்புனாலும் சரி, ஒரே ஒரு விஷயம் மட்டும் பண்ணவே பண்ணாதீங்க. உழைக்காமல் சம்பாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் உங்கள் மனதிற்குள் வரும்போதே வேரோட கிள்ளி எரிஞ்சிருங்க. இதுவே உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கும். யாராவது ஒண்ணு கொடுத்தா ரெண்டு கிடைக்கும், ரெண்டு கொடுத்தா பத்து கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்கன்னா ஆன்லைன் ஸ்கேம்ல மாட்டிக்கக்கூடிய முதல் ராசி கடகராசி தான். அதனால யார்கிட்டையும் நம்பி ஏடிஎம் பின்ன கொடுக்கறது, யார்கிட்டையும் நம்பி ஏதாவது விஷயத்த சொல்றது, ரகசியம் பரம ரகசியமாக இருக்கட்டும். நீங்க சும்மா சொல்லியிருப்பீங்க உங்க எக்ஸை பத்தி, அது வீட்டுல பிரம்மாண்டமா வெடிச்சு அது பெரிய உடனே ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணி விட்டுரும். அதெல்லாம் ஒண்ணுமே இருந்திருக்காது. அந்த புள்ள உங்களை பார்த்து சிரிச்சிருக்கும். உடனே நீங்களா முடிவு பண்ணி அதை அப்படியே நான் வந்து என்னுடைய வலிமையை என்னுடைய திறமையை காட்டுகிறேன்னு சொல்லிட்டு புதுசா கல்யாணமான பொண்டாட்ட சொன்னீங்கன்னா அது வேற மாதிரியான பிரச்சனை கிரியேட் பண்ணி விட்டுரும். கனவுகளால் சஞ்சரிக்கக்கூடிய கடகராசி நான் அடிக்கடி சொல்லுவேன். இந்த தடவை என்ன ஆக போகுதுன்னா, ரெண்டுல கேது உட்கார்ந்து ஒரு மாதிரியான வருமான அப்படின்ற இடத்தில் உங்களை கை வைக்க போறாரா? இல்லவே இல்லை. எந்த இடத்துல எப்படி வருமானம் வரும்ன்ற அறிவை கொடுக்க போகிறார். நான் அப்படிதான் எடுத்துப்பேன். ரெண்டாம் இடத்துல கேது உட்கார்ந்து எந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணா எங்க காசு வரும்? இந்த வேட்டையில சொல்லுவார்ல, அடிச்சா எற விழணும் அப்படின்ற மாதிரி இந்த தடவை கடகராசிக்காரங்க இதுல போட்டா இதுல காசு வரும், இதுல போட்டா இதுல காசு வரும், இதுல போட்டா இதுல காசு வரும்னு நுட்பமாக அதுல போட்டு அதுல வந்து வெற்றி காணக்கூடிய அமைப்பு எல்லாம் இந்த தடவை நூறு விழுக்காடு இருக்கு. ஏன்னா போற வீடு சிம்மத்தோட வீடுங்க. முதல்ல கேது இருக்கிற இடத்த மட்டும் பார்த்து என்ன வேணா ராகு கேது பேச்சு சொல்லிட்டு, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ நீங்க ஒரு வீட்டுக்கு போறீங்க அப்படின்னா அந்த வீடு தான். இப்போ ஒரு வாடகை வீட்டுல இருக்கீங்கன்னா உங்க வீடு கேட்க வேணாம்னு சொல்லுவீங்க, அதான் என் வீடுன்னு சொல்லுவீங்க, கரெக்டா? சோ சிம்மத்தோட வீட்டுல இருக்கக்கூடிய கடகராசிக்கு வரக்கூடிய இந்த கேது பயங்கரமான முதலாளித்துவத்தையும் பயங்கரமான ஆளுமை திறனையும் எதிர்த்துக்கூடிய, இது வரைக்கும் எதுக்கு போனாலும் ஒரு தடக்கம், ஒரு தடை, ஒரு தயக்கம், பண்ணலாமா வேணாமான்னு ஒரு மாதிரி ஒரு மனசுக்குள்ள சொல்ல முடியாத ஒரு விஷயம், என் முயற்சிகளுக்கான சரியான பலன் கிடைக்கலையே, எங்க போய் என்னுடைய விஷயத்தை கொட்டுறதுன்னு தெரியாம உட்காந்துருந்தேன்னு சொல்லி தவித்து கொண்டிருக்கிற அத்துணை கடகராசிக்காரர்களுக்கும் நிதானமா பொறுமையா இங்க இதை பண்ணணுன்ற ஒரு அறிவை கொடுக்கக்கூடிய காரணியாக கேது இருக்கிறார். குடும்பம் அப்படின்ற விஷயத்துல மட்டும் தயவு செஞ்சு கவனமா இருங்க.
கண் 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 சம்பந்தப்பட்ட பிரச்சனையே நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. போய் கண் டெஸ்ட் பண்ணிட்டு வந்துருங்க. இல்லையா உங்களால வசதி இருக்கா, யாராவது கண் டெஸ்ட் பண்றவங்களுக்கு கூட்டிட்டு போய் ஏதாவது ஒரு உதவி பண்ணுங்க. இரண்டாம் இடம்னே நேத்திரம் தான். வாக்கு தேவையில்லாம நீங்களாவே நெகட்டிவா பேசவே பேசாதீங்க. கேது ரெண்டுல உட்காந்துருக்கும்போது தேவையில்லாத நெகட்டிவையும் இல்லை வருமா வராதா அப்படின்ற மாதிரி குழப்பத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. கண்டிப்பா கிடைக்க தான் போகுது. எவ்வளவு நாளைக்கு தான் வச்சு செய்வார் கடவுள் சொல்லுங்க? ஒரு ரெண்டரை வருஷம் வச்சு செஞ்சதே போதும். இதுக்கு மேல வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு தாண்டின கடகராசிக்காரர்கள்லாம் அப்பாடி நான் இன்னும் உயிரோட இருக்கேன்ல அப்படின்ற மாதிரியான நிலைமைக்கெல்லாம் வந்திருப்பீங்க. நானே அந்த வார்த்தையை சொல்லக்கூடாது, ஆனா அந்த அளவுக்கு கிரகங்கள் உங்களை இயக்கி விட்டு போய் விட்டாங்க. சிறுவயது கடகராசிக்காரர்கள்லாம் ஒன்றும் பெருசா அவ்வளவா பாதிக்கல. ஆனா அதை கொடுப்பதற்கு இப்ப ராகு தயாரா இருக்காரு. அதுல கவனமா இருக்கணும். இந்த தடவை வரக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சி யாரை கொஞ்சம் அதிகமாக படுத்தும் அப்படின்னா கடகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு இருபத்தைந்து வயசுல இருந்து ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்கள் கவனம். அதுவும் எஸ்பெஷலி பூச நட்சத்திரம் ஆயிலி நட்சத்திரம் கண்டிப்பாக கவனம். எதில் கவனம்னா இன்வெஸ்ட்மெண்ட்ல கவனம். தேவையில்லாத இன்வெஸ்ட்மெண்ட் கூடா நட்பு கேடு விளைவிக்கும் ஒரு விஷயம் இருக்கு, அதுல ஞாபகம் வச்சுக்கோங்க. யாரையும் நம்பி தொழில் தொடங்குவதில் கொஞ்சம் கவனமாக இருங்கள். எட்டாம் இடம்னு சொல்லக்கூடிய இடத்துல ராகு வந்து உட்கார்ந்துருக்கும் போது சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூவை கொடுப்பாரு, இன்டைஜஷனை கொடுப்பாரு. ராகு குரு சேர்ந்தாலே வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைங்க. சாப்பிட்டாலே இந்த ஏப்பம் வர்றது, கேஸ்ட்ரிக்கா இருக்கிறது, வயிறு சம்பந்தப்பட்ட வயிறு உபசமாவே இருக்கிறது, எதுவுமே சாப்பிட பிடிக்காம இருக்கிறது, ஒழுங்கான ஒரு கான்ஸ்டிபியூஷன் ப்ராப்ளத்தை கிரியேட் பண்றது, கழிவுகள் போறக்கூடிய இடத்துல ஏதோ ஒரு விஷயத்தை கிரியேட் பண்றது, இதெல்லாம் பண்ணுவார். அந்த இடத்துல கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டிய காலகட்டமாக தான் இருக்கு. தேவையில்லாம வெளில போயெல்லாம் ஸ்ட்ரீட் ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டு வந்துட்டு அப்புறம் மிகப்பெரிய ஒரு ஹாஸ்பிட்டல்ல போய் ஒரு சின்ன மெடிக்கல் கேர் பண்றதுக்கான சூழல் எல்லாம் ராகு உண்டாக்கி விடுவார். அதனால இளம் வயது கடகராசிக்காரர்கள் கண்டிப்பாக உணவில் கவனம், கவனம், கவனம். ஏன் கடகத்துக்கு மட்டும் இவ்வளவு தூரம் சொல்றேன்னா, எங்க இருந்தாலும் நாங்க போய் சாப்பாடை எக்ஸ்ப்ளோர் பண்ணி எங்களுடைய அஹ் தன்மையை நாங்கள் ருசித்து பார்த்து விட்டு தான் வருவோம் அடம்பிடிக்கக்கூடிய ஆட்களாகத்தான் கடகம் இருக்கும். அது அவங்களுடைய இயல்பு. அப்ப இந்த தடவை வந்து கொஞ்சம் அதுல எல்லாம் கவனமாக இருங்கள். ரெண்டாம் இடத்துல கேது வர்றது அப்படின்றது தனம், வாக்கு, குடும்பஸ்தானத்துல வரும்போது நிறைய பேருக்கு குடும்பத்தை விட்டு வேற இடத்துல போய் வேலைக்கு போறது, குடும்பத்தோட இருக்க முடியாத நிலையை கிரியேட் பண்றது, வேலை வேலைன்னு ஓடுறது, ஒர்க்காலிக்கா இருக்கிறது, இந்த விஷயம் நல்லது தானே. ஏன்னா இது வரைக்கும் வந்து ஒரு மாதிரி மந்தமா இருந்தாச்சு. இனிமே அஷ்டம சனி விலகணும்னே பாக்கியத்தில் போய் சனி அமரும் போது என்ன பண்ணுவாருன்னா உங்களை இயங்க ஆரம்பிப்பார், இயக்க ஆரம்பிப்பார். கொஞ்சம் டயர்டா ஃபீல் பண்றது, நைட்டு தூக்கம் வராம இருக்கிறது, இதெல்லாம் வந்து இந்த பக்கம் இருக்க கேது கொடுப்பாரு. அதே மாதிரி இந்த போர்வையை போத்திட்டு ஒரு மணி வரைக்கும் ரீல்ஸ் பாக்குறது, அது மூலமா கண்ணுல ஏதாவது பிரச்சனை வர்றது, கண்ணாடி போட வைக்கிறது, இதெல்லாம் நடக்கும். ஏன்னா எப்படியும் கண் அஃபெக்ட் ஆகணும்.
அதே மாதிரி சும்மா நீங்க போயிட்டு இருப்பீங்க, யாராவது கண்ணில் அடிக்கிறது, கண்ணில் குத்துறது, இதெல்லாம் நடக்கும். அதனால கண் கண் சம்பந்தப்பட்ட இடத்தை கவனமாக பார்த்துக்கொள்ள வேண்டும். ஓகே, வீட்டுல வந்து வெள்ளை கர்ச்சீஃப்லாம் இல்லை, போர்வையே வாங்கிடுங்க. ஆர்டர் கொடுத்துருங்க ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு. எனக்கு தெரிஞ்சு இருக்கிற நிலைமையெல்லாம் பார்த்தா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு நம்மளுக்கு தேவைப்பட நினைக்கிறேன். மொத்தமா வாங்கி படுத்துட்டீங்க அப்படின்னா பெரிய பிரச்சனையிலேருந்து தப்பிச்சுக்கலாம். ஏன்னா நீங்க ஒரு அதி அற்புதமா ஒரு விஷயம் சொல்வீங்களா, அடுத்தவங்க அதை புரிஞ்சுக்கவே மாட்டாங்க. நம்மளும் என்னன்னா அதிமேதாவித்தனமா வேற பேசுவோமா, அது வேற அடுத்தவங்களுக்கு காண்டாகும். அதனால நம்ம அமைதியா இருக்கிறது சின்சன் மாதிரி ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் குடும்பத்தில். சோ இந்த தடவை எட்டாம் இடத்துல அமர்ந்திருக்க கேது என்ன பண்ண போறாருன்னா, உங்களோட இன்சூரன்ஸ் பணம் வருவதற்கான முகாந்திரங்களை கொடுக்க போறாரு. எனக்கு தெரிஞ்சு மார்ச்ல இருந்தே கொடுத்துருவாருங்க. மார்ச் மாசமே நிறைய பேருக்கு இன்சூரன்ஸ் பணம்லாம் வர ஆரம்பிச்சிடும். இது வரைக்கும் நீங்க போடாம கட்டாம இருந்தா கூட நீங்க பாதியில கட்டிருக்கீங்க, உங்களோட பீரியட் முடிஞ்சு உங்களை கூப்பிட்டு கையெழுத்து போட்டு காசு கொடுத்துருவாங்க. சோ வருமானம் ஏதோ ஒரு வழியில் வருவதற்கான வாய்ப்புகள் நூறு விழுக்காடு இருக்கு. எதுல இன்வெஸ்ட் பண்ணணும், ஏன் பண்ணணும்ன்ற தெளிவு உங்களுக்கு கண்டிப்பாக இந்த தடவை கேது கொடுக்க போற. அது மூலமாக நல்ல வருமானம் வருவதற்கான வாய்ப்புன்றது நூறு விழுக்காடு இருக்கு. வருமானத்தில் சின்ன சின்ன தடைகள் இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு அது எல்லாமே நிவர்த்தியாக போகுது. ஒரு தலைமைத்துவம் மேலோங்க போகிறது. ஒரு எக்ஸ்ட்ராடனரியான வார்த்தை வார்த்தையில் மட்டும் கண்டிப்பாக தேன் தடவிய வார்த்தை தேவை. ஏன்னா கேது வரும்போது கொஞ்சம் நக்கல் நையாண்டிலாம் பண்ணுவார், அது அடுத்தவங்க மனசை கஷ்டப்படுத்தி விட்டுரும். பத்தாவதுக்கு ராகு வேற உட்காந்து நேரம் அவங்களோட ரெண்டாம் இடத்தை தான் பாக்குறாரு. அது கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டிய காலகட்டம் தான் கடகராசிக்காரர்களுக்கு. அதனால் தேவையில்லாத வந்து வார்த்தையால வாயால வடை சுடுற கதையெல்லாம் நடக்கும். அதுல மட்டும் கவனமாக இருந்து கொண்டீர்களா போதும். கடகராசிக்காரர்களுக்கு இந்த தடவை என்ன ஆக போகுதுன்னா, அஷ்டமச்சனையில் நீங்கள் பட்ட அத்துணை வழிகளுக்குமான ஒரு நிவர்த்தி அப்படின்றது கண்டிப்பாக இந்த கிரக பயிற்சியின் மூலமாக நிகழப்போகிறது. ஆன்லைன் ஸ்கேம்ல கவனமா இருங்க. இன்வெஸ்ட்மெண்ட்ல ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. தயவு செஞ்சு இது வரைக்கும் வாங்கின அடியே போதும். இனிமே அடி வாங்கினா உடம்பு தாங்குதோ இல்லையோ, பார்க்குற எங்களுக்கு தாங்காது. அதனால கடகராசிக்காரர்கள் கண்டிப்பாக இன்வெஸ்ட்மெண்ட்டில் கவனமாக இருக்க வேண்டும். உட்கார்ந்த இடத்துல இருந்து காசு வரும்னு நினைச்சீங்கன்னா வரவே வராதுன்ற உண்மையை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. உழைத்தால் மட்டும்தான் காசு வரும். அதுல கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். கடகராசிக்காரர்கள் இந்த தடவை சிறு வயதில் இருக்கக்கூடிய ஆட்கள் மிக மிக கவனம். நீங்க படிக்கிற குழந்தையாக இருந்தீங்கன்னா சூப்பரா படிப்பீங்க, அதுலலாம் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பயங்கரமா உங்களுக்கு வந்து எஃபெக்ட் கிடைக்க போகுது. பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் மற்ற கிரகங்கள்லாம் கொடுக்க போறாங்க. நீங்க வந்து குழந்தைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இருபத்தஞ்சு வயசுல இருந்து ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு மருத்துவத்தின் மூலமாக உங்களுக்கு குழந்தை பேரு அப்படின்றது இருக்க போகுது. சொல்ல கஷ்டமா தான் இருக்கு, இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு திட்டினாலும் பரவாயில்ல. நிறைய பேருக்கு லவ் பிரேக்கப் ஆகிறதுக்குலாம் சான்ஸ் இருக்கு. அதனால கொஞ்சம் வாயில் பத்திரமாக இருந்து கொள்ளுங்கள். இரண்டாம் இடத்துல கேது வரும்போது அட என்னடா குடும்பம், என்னடா ஆளு, என்னடா மனுஷங்க, காசு வர்றதுக்கு ஏதாவது பார்ப்போமான்ற மாதிரியான விஷயத்தை விரக்தியை கிரியேட் பண்ணி கொடுத்துருவாரு. அதனால அதுல கொஞ்சம் கவனமாக இருங்கள். இன்னும் சில பேருக்கு உங்களுடைய நேட்டல் ஹாரோஸ்கோப்ல நல்லா இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை வேணான்னு சொல்லிட்டு போனால் திரும்ப வந்து உங்களுக்கு வந்து வினயத்தை கொடுக்கறதுக்கு ரெடியா இருப்பாங்க. அதனால பழைய நட்புகளிடம் மிக மிக கவனம் கடகராசிக்காரர்கள் கண்டிப்பாக இருக்க வேண்டும். நிறைய பேருக்கு சின்ன வயசு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இன்ட்ரோ ஆவாங்க.
உங்க ஸ்கூல் மெட்டு, காலேஜ் மெட்டு அவங்களெல்லாம் திடீர்னு பார்த்து ஃபேஸ்புக்கில் பார்க்கறது, சோசியல் மீடியாவில் பார்க்கறது, இதெல்லாமே மூன்றாம் இடத்து மூலமா நிகழும். இதன் மூலமாக ஒரு பெரிய இணக்கம் அப்படின்றது கிடைக்க போகுது. அதன் மூலமாக ஒரு சிறு சிறு சந்தோஷம், சிறு சிறு பயணங்கள்லாம் நடக்கும். அதன் மூலமாக ஒரு அனுகூலம் அப்படின்றதெல்லாம் இருக்க போகுது. ஸோ கடகராசிக்காரர்களுக்கு கூட்டி கழிச்சு பார்த்தோம் அப்படின்னா கவனம், அவ்வளவுதான். என்னை பொறுத்த வரைக்கும் சொல்லணும்னா கவனமாக இருங்க இந்த ராகு கேது பெயர்ச்சியில. யாரை வழிபாடு பண்ணலாம்? ஒரே ஒரு தடவை திருவண்ணாமலை கிரிவலம் போயிட்டு வந்துருங்க. திருவண்ணாமலை கிரிவலம் போகக்கூடிய கடகராசிக்காரர்கள் வாழ்க்கையில் திருப்பங்களை சந்திப்பீர்கள் அப்படின்றதான் உண்மை. உடனே பௌர்ணமிக்கெல்லாம் போய் கஷ்டப்படாதீங்க, எப்ப வேணா போகலாம். ஆனா மூன் வாக் போயிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக சந்திரனுடைய ஆகச்சிறந்த அருளினால் இந்த மனசுல இருக்கக்கூடிய சஞ்சலங்கள் நிவர்த்தியாகும். ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது கண்டிப்பா நீங்களும் நிலாவும் ஒரு தொடர்பு வச்சுக்கோங்க. யாரோட பேசாட்டி பரவாயில்ல, சந்திரனோட பேசுங்க. சந்திரன் வராத பதினஞ்சு நாளுன்னு கேள்வி கேட்காதீங்க அதிபுத்திசாலித்தனமா. சந்திரனோட வால்பேப்பரை வீட்டுல வச்சு அதை பார்த்து பேசுங்க, ஒன்றும் ஆகாது. அதனால வந்து ராசிநாதன் இந்த தடவை துலாம்ன்ற வீட்டுல இருந்தே வந்து இந்த வருடத்தை ஆரம்பிக்கிறார். நல்லதான் நடக்க போகுது, கவலைப்படுறதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை. நிறைய பேருக்கு பொருள் சேர்க்கை இருக்கு, நிறைய பேருக்கு பண வரவுன்னு இருக்கு, நிறைய பேருக்கு வந்து புதுசா வந்து ஹெச்டிஎஃப்சியில, அதுக்கப்புறம் வந்துட்டு இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்ல, இதுல எல்லாம் வந்து அக்கௌண்ட் ஓபன் பண்ணுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. அதன் மூலமான ஒரு பெரிய வ-, வழிகள் கிடைக்க போகிறது. நல்லா இருக்குங்க கடகராசிக்காரங்களுக்கு, கவலைப்படுறதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை. எடுத்து வைக்கிற அடியில் மட்டும் கவனமாக இருங்கள். ஏற்கனவே நிறைய வாங்கியாச்சு, யாரையும் டக்குன்னு நம்பிடாதீங்க. பேச்சில் மட்டும் தேன் தடவிய வார்த்தை கடகராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொண்டு வந்து சேர்க்கும்.